வணக்க நண்பர்களே, என் நண்பர் வெளிநாடு சென்றிருந்தபோது ஒரு ரெஸ்டாரண்டில் நண்பருடன் காஃபி அருந்திக் கொண்டு இருந்தார். அப்பொழுது ஒரு பெண் கவுண்டரில் பணம் செலுத்தும் பொழுது ஃபைவ் காஃபி டூ suspended என்று கூறினார். அடுத்து வந்த இளைஞர் டென் காஃபி ஃபைவ் suspended என்று கூறிவிட்டு பத்து காஃபிக்கு பணம் செலுத்திவிட்டு ஐந்து காஃபி மட்டும் வாங்கி கொண்டார். பின்னால் வந்தவர் ஃபைவ் மீல்ஸ் டூ suspended என்று கூறிவிட்டு மூன்று உணவு மட்டும் வாங்கி சென்றார். என் நண்பருக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன இது என்று கேட்டார். பொறுங்கள் என்றார் அவர் நண்பர். சிறிது நேரம் கழித்து ஒரு முதியவர் கிழிந்த ஆடைகளோடு கவுண்டரை நெருங்கினார். எனி suspended coffee என்று கேட்டார். கவுண்டரில் இருந்த பெண் எஸ் என்று கூறிவிட்டு சூடான ஒரு கப் காஃபியை அந்த முதியவருக்கு கொடுத்தார். என் நண்பருக்கு மெய் சிலிர்த்தது. என்ன ஒரு மனிதநேயம்! வறுமை கோட்டில் உள்ள முகம் தெரியாதவர்களுக்கு செய்யப்படும் ஒரு நேர்மையான உதவி. இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த பழக்கம் நேபாள் நாட்டிலிருந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. பிறர் துன்பம் கண்டு மனம் கசிவோர் எல்லாம் தெய்வமே. நாமும் ஏன் இதை பின்பற்றக்கூடாது? இதை படித்தவுடன் எனக்கு நேற்று ஒரு யோசனை வந்தது. இதை இதை ஏன் நான் இருக்கும் சேலத்தில் இந்த பழக்கத்தை கொண்டு வரக்கூடாது என்று. நேற்று மதியம் என் அம்மாவின் கண் அறுவை சிகிச்சை முடிய நான் இன்று மதியத்திற்குள் நான் அடிக்கடி செல்லும் அறிமுகமான தேநீர் கடைகளில் அமர்ந்து கல்லாவில் இருந்தவர்களிடமும் அக்கடை முதலாளிகளிடமும் பேசி இந்த suspended காஃபியை பற்றி விளக்கினேன். என்ன விளக்கினேன்? இந்த பதிவின் சாராம்சத்தை அப்படியே படித்து காட்டி, வெளிநாடுகளில் இதுபோல காஃபி ஷாப்களில் காஃபியோ தேநீரோ உணவோ அருந்துபவர்கள் தான் இரண்டு காஃபி வாங்கினால் ஐந்து காஃபிக்கான காசை கொடுத்து அந்த suspended என்ற மூன்று காஃபிகளை எளிய மக்களுக்கு காஃபியோ தேநீராகவோ கை நீட்டுபவர்களுக்கு கொடுக்கும் பழக்கம் இருப்பதை எடுத்துச் சொன்னேன். மிக பொறுமையாக கேட்டு என்னை மனதார பாராட்டினார். அவர்கள் என் காசை ஏமாற்ற மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்து இருக்கின்றது. நேற்று முதல் ஐந்து கடைகளில் ஆறு தேநீர் அருந்தி பதினைந்து தேநீருக்கான காசை கொடுத்தேன். மிக கண்ணியமான வழக்கமாக வரும் வாடிக்கையாளர்களிடம் யாரையும் வற்புறுத்தாமல் இதை பற்றி சொல்லி செய்ய சொல்லி வேண்டுகோள் வைத்தேன். நிச்சயமாக செய்வதாக உறுதி அளித்தவர்கள் என் அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டு நேற்று மாலையும் இன்று காலையும் எனக்கு பேசி அந்த நான் கொடுத்த காசுக்கான தேநீரை எளிய மக்களுக்கு கொடுத்ததாக சொன்னார்கள். இதை நான் தொடர்வேனா? நாளை எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் இதை மறந்து என் கவலையில் மூழ்கி மறந்து விடுவேனா என்பது எனக்கு தெரியாது. அனைவருக்கும் அள்ளி கொடுக்க நான் ஒன்றும் கோடீஸ்வரன் கிடையாது. ஆனால் கிள்ளி கொடுக்க முடியும் என்னால். இப்பொழுது ஒரு தீக்குச்சியை பற்ற வைக்கின்றேன். இது தொடருமா என்று எனக்கு தெரியாது.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.